பள்ளியை வழிநடத்தி கொண்டிருக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் மற்றும் உதவி தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மேதகு அப்துல் கலாம் அவர்கள் கண்ட கனவை நினைவாக்க காத்திருக்கும் என் அன்பான மாணவ செல்வங்களுக்கும் இந்த நன்னாளில் என் அன்பான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். When wealth is lost, nothing is lost. Health is lost, something is lost. When our character is lost, everything you lost. Students, வெல்த்துன்னு சொல்கிறோம். வெல்த்னா என்னன்னா நம்ம செல்வம். நம்ம நீங்களாம் நினச்சிட்டு இருக்கீங்க பணம் வச்சிருக்கவங்க தான் பெரிய ஆள் அப்படின்ட்டு. அப்படி கிடையாது. பணம் வந்து ஒரு பொருள், ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், ஒரு கருவி. அதை நம்ம எவ்வளோ வேணாலும் சம்பாரிச்சுக்கலாம். நீங்கள் அந்த அந்த மனநிலையிலேருந்து வரணும். நம்மள்ட்ட பணம் இல்லையே, நம்ம அப்பா அம்மா பணம் இல்லையா அவங்கள்ட்டன்னு அதை நினச்சி வருத்தப்படக்கூடாது. Is nothing, அது எதுவுமே கிடையாது. நெக்ஸ்ட் வந்து ஹெல்த்து. உங்கள் உடலை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், பார்த்துக்கணும் கண்டிப்பாக. காலங்கள் மழை காலமாக இருக்குது, நீங்கள் உங்கள் உடம்ப பார்த்துக்கிட்டு கரெக்டாக ஹெல்த்து தான் ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட்டு எல்லாத்தோட ரொம்ப முக்கியமானது your character. எல்லாமே கேரக்டர்னா என்ன? உங்கள் குணம். குணம். Character is lost, everything is lost. ரொம்ப முக்கியமாக எல்லாத்துக்கும் உங்களோட ஒழுக்கம், கேரக்டர் ரொம்ப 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 முக்கியம். அதை வந்து எந்த ஒரு சூழ்நிலையும் நம்ம மாற்றிக்க கூடாது, மாறக்கூடாது. புரியுதுங்களா? எங்களுக்கு ஆசிரியர் தினத்தன்று தலைமை ஆசிரியர் ஐயா எங்கள் எல்லா ஆசிரியருக்கும் ஒரு புத்தகம் கொடுத்தாரு. என்ன புத்தகம்ப்பா கொடுத்தாரு? திருக்குறள் கொடுத்தாரு ஐயா. அந்த திருக்குறள்ல நூறாவது குறள் வந்து திருவள்ளுவர் பண்புடைமைன்னு வச்சிருக்காரு. திருவள்ளுவர் நூறாவது, நூறுன்னாவே உங்களுக்கு தெரியும். ஒரு மதிப்பெண் வந்து நம்ம நூறு மார்க் எடுக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம், எல்லாரும் அதை நோக்கி பயணம் பண்றோம். திருக்குறள்ல வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரம் இருக்கு. புரியுதுங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா அறத்துப்பாலில் முப்பத்தெட்டு, பொருட்பாலில் எழுபது, நெக்ஸ்ட் இன்பத்துப்பாலில் வந்து இருபத்தைந்து அதிகாரம் இருக்கு. நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அறத்துப்பாலில் பாயிரம், கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு, நீத்தார் பெருமை, அறன் வலியுறுத்தல். இல்லறவியல்ல வந்து பார்த்தீங்கன்னா இல்வாழ்க்கை, வாழ்க்கை துணைநிலம், மக்கட்பேறு, அன்புடைமை, விருந்தோம்பல், இனிமை கூறல், செய்நன்றி அறிதல், நடுவுநிலைமை, அடக்கமுடைமை, ஒழுக்கமுடைமை, பொறையுடைமை, பண்புடைமை அப்படின்ட்டு அதில் நிறைய குறள் இருக்கு. புரியுதுங்களா? நெக்ஸ்ட் அதுக்கடுத்தது வந்தீங்கன்னா துறவறவியல். துறவறவியல்ல வந்து பார்த்தீங்கன்னா அருளுடைமை, தவம், புலால் ஒழுக்கம், கூடா ஒழுக்கம். அதில் நிறையா உங்களுக்கு ஏகப்பட்ட குறள் இருக்கு துறவறவியல்ல. நெக்ஸ்ட் ஊழியல்ல ஊழ் இருக்கு. அதுக்கடுத்தது அப்படியே டாபிக் வந்தீங்கன்னா உங்களுக்கு அரசியல். அரசியல் எடுத்தீங்கன்னா இறைமாட்சி, கல்வி, கல்லாமை, வாய்மை அப்படின்னு தலைப்பு நிறைய க- அரசியல் எப்படி இருக்கணும் அதை பற்றி ஃபுல்லாக சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் அமைச்சியல். அமைச்சியல் வந்து அமைச்சு, சொல்வன்மை, வினை தூய்மை, வினைத்துப்பம், வினை செல்வது, தூது, அந்த டாபிக் எல்லாமே நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரமே ரொம்ப அருமையாக கொடுத்துருப்பாங்க. புரியுதுங்களா? நெக்ஸ்ட் நட்பை பற்றி சொல்லியிருப்பாரு. நட்பியல். நட்பியலை பற்றி ரொம்ப பதினேழு அதிகாரம் வந்து திருவள்ளுவர் கொடுத்துருப்பாரு. நட்பு வந்து இந்த காலத்தில் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். கூடா நட்பு கேடாய் முடியும். புரியுதுங்களா? அதனால நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வந்து நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை கொண்டு வரணும், நல்லா இருக்கும். புரியுதுங்களாப்பா? வாய்ப்பளித்த தலைமை ஆசிரியர் மற்றும் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.